புதிய Hyundai Venueவோட செகண்ட் ஜெனரேஷன் மாடல் அப்படின்றது லான்ச் ஆயிருக்கு. இதுல அஞ்சு மேஜர் மாற்றங்கள் என்னெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க, அது நமக்கு பிரயோஜனமா இருக்கா இல்லையா, வாங்க பார்ப்போம். மேஜர் முதல் மாற்றமே இந்த காரோட சேஃப்டி ஆஸ்பெக்ட்ஸ் தாங்க. Hyundai Kiaவோட கே ஒன் பிளாட்ஃபார்ம் மாத்திட்டாங்க. கே டூல இருந்து இந்த குளோபல் கே பிளாட்ஃபார்மை பொறுத்த வரைக்கும் வந்து seventy one percentage high strength steel பயன்படுத்தியிருக்காங்க. கூடவே வந்து ஹாட் ஸ்டாம்பிங்கும் எடுத்துட்டு போயிருக்காங்க. Five star NCAP safety rating அப்படின்றது வாங்கியிருக்கு. கூடிய சீக்கிரம் அதை நீங்க பார்க்க முடியும். செகண்ட், எல்லாருமே கேட்டது காரோட ரேர் சீட் கம்ஃபர்ட் இம்ப்ரூவ் ஆயிருக்காங்க. டெஃபினெட்லி இம்ப்ரூவ் பண்ணிருக்காங்க. வீல் பேஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு சென்டிமீட்டர், அகலத்தை பொறுத்த வரைக்கும் மூன்று சென்டிமீட்டர், ஹைட்டை பொறுத்த வரைக்கும் four point eight centimetre improve பண்ணிருக்காங்க. அதனால மாற்றம் கிடைச்சிருக்கான்னு கேட்டீங்கன்னா எஸ், முதல்ல இருந்த மாதிரி கிராம்டா இல்ல, இம்ப்ரூவ் பண்ணிருக்காங்க. நல்ல கம்ஃபர்டபுளா ரெண்டு அடல்ட் ஒரு கிட் அப்படின்றது இங்க டிராவல் பண்ண முடியும். All new dashboard and interior theme அப்படின்றது மாற்றப்பட்டிருக்கு. டுவெல் பாயிண்ட் த்ரீ இன்ச்ல ஒரு infotainment system, eight speaker Bose ஆடியோவோட கொடுத்திருக்காங்க. என்விடியா பவர்டா இந்த இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் அப்படின்றது கிடைக்குது. பூட் ஸ்பேஸ் பொறுத்த வரைக்கும் டுவெண்ட்டி ஃபைவ் லிட்டர்ஸ் இம்ப்ரூவ் பண்ணி இப்போ த்ரீ செவன்டி ஃபைவ் லிட்டர்ஸ் கிடைக்குது. லோடிங் லிப்புமே வந்து மினிமல் பண்ணிருக்காங்க. ஒரு தாராளமான பூட் ஸ்பேஸ் இந்த செக்மெண்ட் நம்மளால டெஃபினெட்லி இங்க சொல்ல முடியும். நைன் பாயிண்ட் சிக்ஸ் லேக்ஸ்ல ஆரம்பிச்சு டாப் ஆஃப் the லைன்ல நைன்டீன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் வரைக்குமே இந்த புதிய Hyundai Venueவோட பிரைசிங்கா இருக்கு. One litre G D I petrol, one point two litre four cylinder natural aspirated petrol, one point five litre four cylinder turbo diesel, D C T, torque converter அப்படின்னு நிறைய விதமான டிரான்ஸ்மிஷன்ல இந்த பர்டிகுலர் Hyundai Venue அப்படின்றது கிடைச்சிருக்கு. இந்த மாடலோட டீடைல் ரிவ்யூ நம்ம சேனல் ஸ்ட்ரீம் ஆயிட்டு இருக்கு. செக் அவுட் பண்ணுங்க. பெட்டரா இருக்கா இல்லை அப்படின்றத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க.